உலகம் முழுவதும் பரந்து வாழும் நெடுந்தீவின் உறவுகளை ஒன்றிணைத்து பிரதேச அபிவிருத்தியினையும் உள்ளூரில் வாழும் உறவுகளினது வாழ்வியலை மேம்படுத்தும் நோக்கில் நெடுந்தீவில் எதிர்வரும் ஆகஸ்ட் நான்கு முதல் ஆகஸ்ட் பத்து வரை நெடுவூர் திருவிழா நடைபெறவுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் நெடுவூர் திருவிழாவின் ஏற்பாட்டாளரும் நெடுந்தீவு ஊரும் உறவும் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமான கிருபாகரன் தர்மலிங்கம் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில்,
நெடுந்தீவு மண்ணையும் மக்களையும் நிலைபேறான அபிவிருத்தி பாதையிலே இட்டுச் செல்வதற்காக நெடுந்தீவு ஊருமுறவும் நிறுவனம் மீண்டும் ஊருக்கு போகலாம் என்னும் தொனிப்பொருளிலே நெடுவூர் திருவிழாவினை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நெடுந்தீவு மண்ணிலே நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் வாழும், இலங்கையிலும் வா ஏனைய மாவட்டங்களில் வாழும் எங்களுடைய ஊர் சார்ந்த நண்பர்கள், ஆர்வலர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒருங் ஒன்று கூடலாக நெடுந்தீவு மண்ணிலே இது நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வின் மிக பிரதானமான நோக்கம் நெடுந்தீவின் நிலைபேறான அபிவிருத்தி செயற் மிக முக்கிய செயற்திட்டமாகும். அந்த வகையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்த எங்களுடைய நெடுந்தீவு மண் இன்று படிப்படியாக மக்கள் வெளியேறி மக்களற்ற பிரதேசமாக மாறக்கூடிய பேராபத்தை எதிர்நோக்குகின்ற இந்த கட்டத்திலே இலங்கையின் கிராம சேவகர் பிரிவின் முதலாவது இலக்கத்தை கொண்ட நெடுந்தீவிலிருந்துதான் அதனுடைய இலக்கங்கள் அதிகரித்து செல்கின்றது. அந்த வகையில் இலங்கையின் மிக பிரதானமான பிரதேசமான நெடுந்தீவை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்காக இலங்கை வாழ் அத்தனை உறவுகளதும் ஒருங்கிணைவையும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து இந்த நெடுவூர் திருவிழா நிகழ்வு நெடுந்தீவு மண்ணிலே நடைபெற இருக்கின்றது. சொல்லப்போனால் இதனுடைய நிகழ்வின் நோக்கம் நெடுந்தீவு மண்ணிலே உறவுகளையும் ஆர்வலர்களையும் நண்பர்களையும் ஒருங்கிணைத்தல் முதலாவது நோக்கம். இரண்டாவது, இந்த ஒருங்கிணைவின் ஊடாக நெடுந்தீவு பிரதேசத்திலே காணப்படுகின்ற பிரச்சனைகளை, சவால்களை தீர்வினை பெற்றுக்கொள்ளுதல். மூன்றாவது, நெடுந்தீவு மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சொந்தங்களுடைய வளமான வாழ்வை, மகிழ்வான வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்தல். அதாவது பண்பாடு பாரம்பரியம் மாறாத நவீனத்துவம் கலை கலந்த ஒரு வளமிக்க பிரதேச கிராமமாக எங்களுடைய நெடுந்தீவை மாற்றியமைத்தல் என்பதே எங்களுடைய தூர நோக்காக இருக்கிறது. அந்த வகையில் அரச அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பை பெற்று அவற்றின் ஊடாக அந்த அபிவிருத்தியை மேற்கொள்ளுதல் மற்றும் இந்த நெடுந்தீவினுடைய அபிவிருத்தி என்பது ஒட்டுமொத்த தீவகங்களின் அபிவிருத்தியின் மிக பிரதானமானது என்பதை பல சமூக ஆய்வாளர்கள் அங்கே தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த நெடுந்தீவுக்கான இந்த அபிவிருத்தி செயற்திட்டம் இலங்கையின் ஒரு பிரதேசத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு முன்னோடி செயற்திட்டமாக கருதி அனைவரும் நீங்கள் இந்த அபிவிருத்திக்காக உங்களுடைய உதவிக்கரத்தை நீட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த காலங்களிலே அரச அரச சார்பற்ற நிறுவனங்களால் வழங்கப்பட்ட பல மில்லியன் ரூபாய்கள் அங்கே வீண் விரயமாக்கப்பட்டமையும் ஒரு கவலையான விடயம். குறிப்பாக சிதைந்து போன அந்த துறைமுக பகுதியில் காணப்படும் துறைமுகத்தினுடைய சிதைந்த அழிவுகள், அங்கே திரைப்படத்திலே வடிவேலு கூறியது போல கிணற்றை காணவில்லை என்பது போல நெடுந்தீவு பிரதேசத்திலே எட்டு தசம் ஏழு ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிலே அமைக்கப்பட்ட விளையாட்டு மைதானத்தை காணவில்லை என்கின்ற சில விரும்பத்தகாத சில செயற்பாடுகள் எதிர்காலத்தில் நிகழாவண்ணம் அவற்றை உறுதிப்படுத்தி மக்கள் அமைப்பாக மக்களை வலுப்படுத்துவதனூடாக நெடுந்தீவினுடைய அபிவிருத்தியை நிலைபேறாக இட்டுச் செல்வது இந்த நிகழ்வினுடைய மிக முக்கியமானதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நிகழ்விலே மூலிகை கண்காட்சி, கல்வி கண்காட்சிகள், பனைசார், கடல் உணவு சார், விவசாயம் சார்ந்த, கைவினை சார்ந்த உள்ளூர் உற்பத்தி விற்பனை கண்காட்சிகள், உணவு திருவிழா, பாரம்பரிய கலை நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுக்கள், மாட்டு வண்டி சவாரி, குதிரையோட்டம், படகோட்டம், நூல் வெளியீடுகள், இலக்கிய கண்காட்சி போன்ற பல்வேறு நிகழ்வுகள் இந்த ஏழு நாட்களும் நடைபெற இருக்கின்றது. அங்கே நிகழ்வுக்கு வருபவர்களுக்காக கடற்போக்குவரத்து தொடர்ச்சியாக நடைபெறும் வண்ணம் தீவக படகு உரிமையாளர் சங்கத்தினுடைய ஒத்துழைப்புடன் தொடர்ச்சியாக ஏழு நாளும் படகு போக்குவரத்து அங்கே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இலங்கை போக்குவரத்து சபை, தனியார் போக்குவரத்து சபை ஆகியோருடன் ஒன்றிணைந்து ஏனைய மாவட்டங்கள் சார்ந்த போக்குவரத்தையும் இலகுபடுத்துவதற்கான ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல்வேறுபட்ட முன்னாயத்தங்கள் அங்கே எங்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய ஊர்சார் உறவுகளே, நண்பர்களே, ஆர்வலர்களே, நீங்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். ஒன்று கூடி இந்த நெடுவூர் திருவிழாவின் ஊடான இந்த நிலையான அபிவிருத்திக்கான செயற்திட்டத்துக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றோம். அதிலும் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். அதாவது இந்த அபிவிருத்தி செயற்திட்டத்துக்கான முக்கிய குழுக்களை நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். எமது நெடுந்தீவு ஊருமுறவின் நிறுவனம் இதுவரை காலமும் எங்களுடைய உறுப்பினர் ஒரு சிலருடைய நிதிகளை பயன்படுத்தி நாங்கள் மட்டுப்படுத்தப்பட்ட பல்வேறு துறை சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டிருந்தோம். இதனை மேலும் விரிவுபடுத்துவதற்கான ஒரு ஆரம்ப நிகழ்வாக இந்த நெடுவூர் திருவிழா அமைகின்றது. அந்த வகையிலே அந்த செயற்திட்டங்களுக்கான நிதி குழுவிலே மிக முக்கியமானவர்களாக நாங்கள் பலரை ஒருங்கிணைத்திருக்கிறோம். நிச்சயமாக அவர்களது பெயர் விவரங்களை இந்த வேளையிலே வெளியிட வேண்டும் என பலரும் எங்களிடம் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வகையிலே அந்த நிதிக்குழுவின் எங்களுடைய ஊர் சார்ந்த உறவுகள், நண்பர்கள், ஆர்வலர்களுடைய பெயர்களை இந்த இடத்திலே உங்கள் அனைவருக்கும் முன்வைக்கின்றோம். காரணம், அபிவிருத்தி பாதையில் மக்களின் ஒருங்கிணைவு என்பது முதலாவதாக இருக்கின்றது. இரண்டாவது, அங்கே நிதி அங்கே நிதி என்றது ஒரு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதன் கையாளுகை என்பது அதைவிட முக்கியமானது என்ற வகையில் அதனையும் இந்த ஊடகங்களுக்கு மத்தியில் நிச்சயம் வெளியிட வேண்டும் என எங்களுடைய இந்த வேலை திட்டத்தில் இணைந்துள்ள பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பெயர் விவரங்களை இந்த வேளையிலே நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் இந்த குழுவினை இணைப்பாளர்களாக இருந்து வழிநடத்தப் போகின்றவர்கள் திரு ஐயன்னா தயானந்தராஜா, முன்னாள் அதிபர் இந்து கல்லூரி, திரு சானா சத்தியவர்தன், முன்னாள் அதிபர் யாழ் நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாலயம், திரு நாவண்ணா சபாநாயகம், முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் தீவக வலயம், திரு கோ பத்மநாதன், அதிபர் யாழ் அல்லைப்பிட்டி பராசக்தி, திரு டாக்டர் மானா பிரதீபன், வைத்தியர் தெல்லிப்பளை, திரு வேண்ணா ஜீவநாயகம், முகாமையாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் வடக்கு மாகாணம், திருமதி தயாநிதி தர்மரட்னம், ஆசிரியர் யாழ் கொக்குவில் இந்து கல்லூரி ஆரம்ப பாடசாலை, திரு பத்மநா பத்மநாதன் கேபிகே ஒப்பந்தக்காரர் கிளிநொச்சி, திரு சி வாகீசன், தலைவர் பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் முத்தையன்கட்டு, திரு பானா பத்மகாந்தன், அதிபர் யாழ் நெடுந்தீவு ஸ்ரீஸ்கந்தா வித்தியாலயம், திரு வேணா சிவக சிவாகரன், அபிவிருத்தி உத்தியோகத்தர் நெடுந்தீவு பிரதேச செயலகம், திரு எஸ்பி அருளப்பு, முன்னாள் நெடுந்தீவு உதவி அரசாங்க அதிபர், திரு கோ பத்மநாதன், திரு மன்னிக்கவும் திரு ச ரஜீன், முகாமையாளர் அன்னை கடல் உணவகம், திரு மானா அன்ரூஸ், பொருளாளர் நெடுந்தீவு ஊருமுறவும் நிறுவனம், திரு மூனா அமுதமந்திரன், நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் நெடுந்தீவு ஊருமுறவும் நிறுவனம், திருமதி நகுலஸ்ரீ லோகேஸ்வரி, முன்னாள் அதிபர் யாழ் நெடுந்தீவு மங்கையர்க்கரசி வித்தியாலயம், திரு ஆனா பீலிக்ஸ் ஜேக்கப், முன்னாள் அதிபர் நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாலயம் மற்றும் திரு ஏ ஜெபனேசன், அபிவிருத்தி உத்தியோகத்தர் பிரதேச செயலகம் சாவகச்சேரி, திரு க சத்யேந்திரா, நீர் விநியோக இயக்குனர் பிரதேச சபை நெடுந்தீவு, திரு ச கலைவாணி, முன்னாள் அதிபர் யாழ் நெடுந்தீவு ஸ்ரீஸ்கந்த வித்தியாலயம், திரு இரா சகாயநேசன் மகாராசா, தலைவர் மத்தி மேற்கு கமக்கார் அமைப்பு நெடுந்தீவு, திரு கந்தையா நவதர்சன், சட்டத்தரணி யாழ்ப்பாணம், திருமதி ப செந்தில் நாயகி, முன்னாள் ஆசிரியர் யா நெடுந்தீவு மகாவித்தியாலயம், திரு சி ராமமூர்த்தி, முன்னாள் நிர்வாக அலுவலர் கரைச்சி பிரதேச செயலகம் கிளிநொச்சி, திரு க கணே கருணாமூர்த்தி, ஆசிரியர் கிளிநொச்சி, திருமதி நாவண்ணா கவிதா, உறுப்பினர் நெடுந்தீவு ஊருமுறவு நிறுவனம், திரு சி விமல்ராஜ், ஆசிரியர் அச்சுவேலி மத்திய கல்லூரி, திரு தூணா ஜேசுதானந்தர், அதிபர் மல்லாவி மத்திய கல்லூரி முல்லைத்தீவு. இவர்களே எதிர்காலத்தில் எங்களுடைய நெடுந்தீவினுடைய அபிவிருத்திக்கான நிதி கட்டமைப்பினை, நிதி கையாளுகைகளை அங்கே கண்காணித்து வழிநடத்தப் போகின்ற முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய நெடுந்தீவு ஊருமுறவு நிறுவனம் இங்கே நடத்தப்பட இருக்கின்ற இந்த நெடுவூர் திருவிழாவின் ஊடு அங்கே ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு துறை சார்ந்த செயற்திட்டங்களும் நிகழ்வின் பின்னரும் கட்டங்கட்டமாக தூர நோக்கான பாதையிலே அங்கே நடைமுறைப்படுத்தப்படும். அதை வழிப்படுத்துவதில் இவர்கள் ஒன்றிணைந்து அங்கே செயற்பட்டு செயற்படுவார்கள் என்று கூறிக்கொண்டு, அன்பார்ந்த உறவுகளே, என் ஊர் சார்ந்த உறவுகளே, நண்பர்களே, ஆர்வலர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் அன்பாக நாங்கள் வேண்டிக் கொள்வது, நெடுந்தீவு என்கின்ற இந்த இலங்கையின் ஒரு முத்தான தீவின் அபிவிருத்திக்கு நீங்கள் அனைவரும் இந்நிகழ்விலே கலந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பையும் வழங்குவதன் ஊடாக இலங்கைக்கான ஒரு முன்னோடியான அபிவிருத்தி சார்ந்த பிரதேசமாக அதை மாற்றுவதற்கு உங்கள் கைகளை ஒருங்கிணைத்து இங்கே வருகை தந்து உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள் என்று எமது நெடுந்தீவு ஊருமுறவின் நிறுவனத்தின் சார்பிலும் நெடுந்தீவு வாழ் உறவுகள் சார்பிலும் ஆர்வலர்கள் சார்பிலும் அன்போடு கேட்டு என்னுடைய அழைப்பை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.